அவ்வப்போது பெறும் மாறுதல்கள் நிகழ்ந்திருக்கிறது நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படிப்பட்ட ஒரு அரிய வாய்ப்பு ஈரோட்டு கிழக்கில் வாழ்கிற என் உயிர் சொந்தங்களுக்கு வரலாறு இந்த நாட்டில் இத்தனை தொகுதிகள் இருக்கிற போது இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டசபை தொகுதிகள் இருக்கிற போது மூன்று முறை ற்கான காரணம் ஒரு முறை வாய்ப்பை வழங்கியது அதை தவறவிட்டார்கள் அந்த மக்கள் விளங்க வேண்டும் என்பதற்காக இம்முறையாவது எம் மக்கள் முறையாவது எம் மக்கள் விழித்துக் கொண்டு ஒரு மாற்றத்தை நிகழ்த்துவார்கள் என்னும் நம்பிக்கையோடு இந்த தேர்தலை ஒரு மாறுதலுக்கான வாய்ப்பாக தந்திருக்கிறது அதை எண்ணரும் சொந்தங்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையில்தான் உங்கள் பிள்ளைகள் இந்த களத்திலே நிற்கிறோம் பணத்தை நம்பி பணத்தை நம்பி தேர்தலில் நிற்கிற நிற்கிற ஒரு கட்சி பணநாயகமாக மாற்றி நிறுத்தி இருக்கிற ஒரு கட்சி தேர்தல் களத்திலே எங்கள் மக்களை முழுமையாக நேசித்து நம்பி களத்திலே நிற்கிறோம் என்கிற நம்பிக்கையில் எம் மக்கள் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கும் இந்த மண்ணை காக்கும் மண்ணின் மக்களின் மானத்தை காக்கும் எதிர்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கையை பாதுகாக்கும் என்ற நம்பிக்கையோடு எனது மக்கள் தங்களின் மதிப்புமிக்க வாக்கை எளிய பிள்ளைகள் எங்களுக்கு தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த களத்திலே நிற்கிறோம் இங்கே என் முன்னால் கூடி அமர்ந்திருக்கிற எனது சொந்தங்களுக்கு மட்டுமல்ல உங்கள் பிள்ளைகள் எங்கள் பேச்சுக்களை செவிமடித்து கேட்கிற உயிருக்கினிய எனது உணவுகள் உறவுகள் எல்லோருக்குமாக இந்த கருத்துக்களை நாங்கள் பதிவு செய்கிறோம் தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு ஓரத்தில் நின்று எளிய பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள் எடுத்து வைக்கிற அரசியல் என்பது உலக பொதுமைக்கானது இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கானது இந்த நாட்டிலே வாழ்கிற பல்வேறு மொழிவழி தேசிய இனங்களின் இறையாண்மைக்கும் உரிமைக்குமானது சுவாசிக்க தூய காற்று வேண்டும் என்பது தமிழ்நாட்டில் வாழ்கிற மக்களுக்கு மட்டுமல்ல உலகெங்கும் வாழுகிற மக்களின் பொதுமைக்கான தேவை பேரன்மிக்க பெற்றோர்களே அறிவார்ந்த எனது இன சொந்தங்களே நாம் சுவாசிக்கிற காற்று உண்மையிலேயே மானுடர்கள் உலக உயிர்கள் சுவாசிக்க தகுதி பெற்ற ஒன்றா என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும் காற்று மாசுபட்டு விட்டது என்று இவர்கள் ஒவ்வொரு முறையும் அறிவிக்கிறார்கள் ஒரு கார் நாம் பயணிக்கிற பயன்படுத்துகிற ஒரு வாகனம் அது வெளியிடுகிற நச்சு புகையை கட்டுப்படுத்த ஆறு மரங்கள் தேவை என்பது உயிரியல் அறிவியல் உண்மை ஆனால் எத்தனை ஆயிரக்கணக்கான எத்தனை லட்சக்கணக்கான வாகனங்கள் இந்த சாலையில் பயணிக்கிறது எவ்வளவு மரங்கள் இருக்கிறது என்பதை என் அன்பு மக்கள் அறிவார்ந்த எனது சொந்தங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் ஒரு மனிதனுக்கு ஈரோடு கிழக்கில் ஒரு அன்பு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தமிழ் தேசிய பிள்ளைகளை தவிர உலக பொதுமைக்கான அரசியலை எடுத்து வைக்க எவரும் இருக்க முடியாத காரணம் உலகில் எத்தனையோ இனங்கள் மானுடம் பேசியது தமிழன் மட்டும்தான் உலகத்திலே உயிர்மை நேயம் பேசியவன் உலகம் தழுவி நேசத்தின் என்ற ஒரு இனத்தின் கூட்டம் தமிழர்கள்தான் பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புகள் பற்றியெல்லாம் சரிய முடியுமா என்றால் முடியும் முடியும் உங்களால் முடியும் என்னால் முடியும் உன்னால் முடியும் நம்மால் முடியும் நாம் எல்லோரும் நினைத்தால் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த மண்ணில் இருந்து நிகழ்த்த முடி ஊழல் லஞ்சம் தவிர்க்க முடியாத ஒன்றாக தேசியமயமாக்கப்பட்டு நிறுத்தப்பட்டிருக்கிறது இந்த லஞ்சம் வாங்காதவன் பைத்தியக்காரன் பிழைக்க தெரியாத செய்யாதவன் இப்படித்தான் இந்த நாட்டிலே பார்க்கப்பட்ட முடியும் ஒரு நேர்மையாளன் அதிகாரத்திற்கு வந்துவிட்டால் அதை ஒழிக்க முடியும் அது நிர்வாக சீர்கேடு ஆனால் சரி செய்ய முடியாத ஒன்று இருக்கிறது சாதிய தீண்டாமை இழிவை ஒழிக்க முடியும் முடியும் ஏழை பணக்காரன் என்று ஏற்றதால் ஒரு நிலை சமூகத்தை உருவாக்க முடியுமா முடியும் பிறப்பின் அடிப்படையிலே பேதம் கற்பிக்கிற சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை ஒழித்து ஒரு சமதர்ம சமூகத்தை நிறுவ முடியுமா முடியும் பாலியல் வேறுபாடற்ற அடிமைத்தனமற்ற பெண் மலை மரம் காற்று மூச்சு காற்று மரம் பறவை பட்சிகளின் வீடு அவைகளுக்கான உணவு என்று மரத்தை நட்டு வைத்து வளர்த்து விட முடியும் ஆனால் சரி செய்ய முடியாத ஒன்று இருக்கு என் உடன் பிறந்தார்களே அது என் நிலத்தின் வளத்தை கொள்ளை போவதை தடுக்காது விட்டால் ஒன்றும் செய்ய முடியாது உங்களால் மணலை உருவாக்க முடியுமா உங்களால் மலைகளை திருப்பி உருவாக்க முடியுமா உங்களால் உருவாக்க முடியாத ஒன்றை அளிக்கிற உரிமையை உங்களுக்கு கொடுத்தது யார் நிலத்தின் வளத்தை சுரண்டி கொழுப்பதை வளர்ச்சி என்று உங்களுக்கு கற்பித்தவன் யார் உங்கள் ஜபத்தால் உங்கள் தொழுகையால் உங்கள் வழிபாட்டால் ஒருபடி மண்ணை உருவாக்க முடியுமா அறிவார்ந்த மக்களே உங்களால் ஒரு அங்குலம் மலையை வெட்டி எம் சாண்ட் கல்குவாரி மலை மணல் என்று வித்துவிட்ட மலைகளை பூமி தாயின் மலை மார்வை அறுத்து நீங்கள் வித்துக் கொண்டிருக்கிறீர்கள் உங்களால் அரையங்கிற மலையை உங்கள் அதிகாரத்தால் உருவாக்கிவிட முடியுமா உங்கள் சட்டங்களால் திட்டங்களால் அந்த மலையை உருவாக்க முடியுமா மலையற்ற என்கிற அடிப்படை அறிவு அற்றவர்களிடத்தில் அதிகாரத்தை ஒப்படைத்த எண்ணரும் மக்களே இதை எப்போது சிந்தித்து நீங்கள் மாறுவீர்கள் மழை இல்லை என்றால் மழை இல்லை மழை இல்லை என்றால் நீர் இல்லை நீர் இல்லை என்றால் வளம் இல்லை வளம் இல்லாத நிலம் நிலமே இல்லை இதை எப்போது நீங்கள் அறிவீர்கள் இந்த உயிரியல் அறிவியல் உண்மையை உணராது நீங்கள் எங்களுக்கு வாக்கு தந்து பயன் என்ன பயன் என்ன எந்த அரசியல் கட்சி இதை பற்றி கவலைப்படும் எந்த அரசியல் கட்சி எத்தனை லட்சம் கோடி ஆண்டுகளாக அருங்கொடையாக இருந்த இந்த மலை நீங்கள் ஏரியை வெட்டினீர்கள் குளத்தை வெட்டினீர்கள் தாங்களை கர்ணையை கண்மாயை ஏ கிணறை எல்லாவற்றையும் நீங்கள் உருவாக்கினீர்கள் ஆனால் ஆரை நீங்கள் உருவாக்கினீர்களா நம் பாட்டனா நம் முப்பாட்டனா நம் மூதாதையர்களா யார் உருவாக்கியது ஆரை உருவாக்கியது அறிவி அறிவியை பிரசவித்தது யார் மலை மலை என்பது மலை அல்ல கற்குவியல்கள் அல்ல நம் தாயின் முளை மார்பை போல பூமி தாயின் மலை மார்பு என்பதை அறியாத மானுடம் எப்படி வாழும் எப்படி இந்த உலகம் மனிதனுக்கு மட்டுமானதா பல கோடிக்கணக்கான உயிர்களின் உடமை என்பதை என்றைக்கு நாம் உணர்ந்து தெளிகிறோமோ அன்றுதான் இந்த உலகம் உயிக்கும் என்பதை அறிவார்ந்த எனது சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் உலக புதுமைக்கான அரசியலை தமிழ்நாட்டில் ஈரோட்டில் ஒரு கிழக்கில் ஒரு ஓரத்தில் ஒரு மகன் பேசுகிறான் என்றால் யாதும் ஊரே யாவரும் கேளிரென்று நேசித்து நின்ற கனியின் பூங்குண்ணனின் பிறந்தான் இதை பேச முடியும் பேசுவான் எவன் பேசுவான் முல்லைக்கு தேரையும் மயிலுக்கு போர்வையும் போத்தி விட்டு போன பேகன் பாரியின் பேரனும் வேத்திகளும் தான் இதை பேச முடியும் விரைவன் பேச முடியும் யாரால் முடியும் மானமும் வீரமும் அறமும் உயிரென்று வாழ்ந்த இனத்தின் மக்கள் தான் இந்த அரசியலை பேச முடியும் அரசியல் பிழைத்தோர் காரம் கூற்றாகும் என்று போதித்த இளங்கோவடிகளின் பேரனும் பேத்திகளும் தான் இதை பேச முடியும் இதை விட்டுவிட்டு விட்டு மதிப்பு உரிமையை ஐநூறு ஆயிரத்திற்கு விட்டு என்ன சாதித்தீர்கள் ஒவ்வொரு தேர்தலிலும் தான் வாக்குக்கு காசு வாங்கிக் கொண்டு வாக்கு செலுத்தினீர்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடைந்த அரையங்கள முன்னேற்றத்தை சொல்லுங்கள் இந்த நாட்டை ஆண்டதா ஆட்சியாளர்களின் திட்டங்களை வரிசையிடுங்கள் சலுகை போனஸ் இலவசம் மானியம் இதை நாளை தவிர ஒரு திட்டம் யாராவது சலுகை போனஸ் இலவசம் மானியம் இதை தவிர இந்த நாடு கண்ட வளர்ச்சி பேரன்பு மிக்க பெற்றோர்களே அறிவார்ந்த சான்றோர் பெருமக்களே இன்றும் பள்ளி கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிற என் தம்பி தங்கைகளே உங்களிடத்திலே உங்கள் உடன் பிறந்தவன் உங்கள் மகன் எழுப்புகிறேன் எட்டரை லட்சம் கோடியை கடனாக பெற்றிருக்கிறது தமிழ்நாடு லட்சம் கோடியை கடனாக பெற்று துணைக்கண்டம் இந்திய பெருநாடு இதில் தமிழ்நாடு எட்டரை லட்சம் கோடியை கடனாக பெற்றிருக்கிறது ஒரே ஒரு கேள்வியை எழுப்புங்கள் நீங்களே எழுப்பி பாருங்கள் எட்டரை லட்சம் கோடியை கடனாக பெற்று இந்த நாட்டை ஆண்ட ஆட்சியாளர்கள் நிறைவேற்றிய ஒரே ஒரு நலத்திட்டம் ஒன்று சொல்லுங்கள் இன்றே இறங்கி இப்படியே நான் பிறந்த ஊருக்கு சென்று விடுகிறேன் ஒன்று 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 ஒரு நாட்டில் ஆகச் சிறந்த வளம் என்பதே அறிவு வளம்தான் ஒரு நாட்டின் எதிர்காலம் அந்த நாட்டின் வகுப்பறையில்தான் தீர்மானிக்கப்படுகிறது இந்த நாட்டில் வகுப்பறைகள் அறிவு கருவறையாக இருக்கிறதா அல்லது வியாபார அறையாக இருக்கிறதா அறிவை தேடி ஓடுங்கள் நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வரும் என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அப்படி ஏழைக்கு ஒரு கல்வி பணக்காரனுக்கு ஒரு கல்வி உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடு அனைவருக்கும் சரியான சமமான தரமான கல்வியை நாங்கள் கட்டணமின்றி இலவசமாக கொடுத்தோம் என்று இந்த ஆட்சியாளர்கள் சொல்ல முடியுமா இல்லை இல்லை வளர்க்கும் கல்வி மிக உயர்ந்த விற்பனை பண்டம் யாரிடத்திலே முதலாளிகள் உயிரை காக்கும் மருத்துவம் இந்த நாட்டின் முதல் குடிமகனுக்கு என்ன மருத்துவமோ இந்த நாட்டின் முதன்மை அமைச்சருக்கு முதலமைச்சருக்கு என்ன மருத்துவமோ அது கடைகோடி மகனுக்கும் மகளுக்கும் கிடைக்கும் அதுதான் சரியான ஜனநாயகம் தூய மக்களாட்சி அப்படி கொடுக்க நாங்கள் திட்டங்களை தீட்டிடோம் நிறைவேற்றினோம் அப்படி என்று ஏதாவது உண்டா இல்லை இல்லை முதலமைச்சர் உடல்நிலை சரியில்லையா அப்போலோ எம் ஜி ராமச்சந்திர காவேரி என்றால் ஏன் அரசு மருத்துவமனை தரம் இல்லை அரசு பள்ளி கல்லூரி எந்த அமைச்சர் பெருமக்களின் பிள்ளைகள் எந்த அதிகாரிகளின் பிள்ளைகள் எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் பிள்ளைகள் எந்த சட்டமன்ற உறுப்பினர்களின் பிள்ளைகள் அரசு பள்ளி கல்லூரியிலே படிக்கிறார்கள் ஒரு சான்று இல்லை ஏன் அரசு பள்ளி கல்லூரிகள் தரமாக இல்லை ஏன் தரமாக இல்லை ஏன் தனியார் போக்குவரத்து தரமாக இருக்கும் அரசின் நடத்தர போக்குவரத்து கேவலமாக இருக்கும் காயிலாங்கடையில் போட வேண்டிய எல்லாவற்றையும் ஒட்டி பேருந்து என்று ஒட்டி மக்களை கொண்டு கொண்டிருப்பார்கள் எது ஒன்று எது ஒன்று எதுவுமே தரமாக இல்லை அரசு நடத்துவது காரணம் அரசு தரமாக இல்லை அரசை நடத்துபவர்கள் தரங்கட்டவர்களாக இருப்பதால் பன்னெடுங்காலமாக அரசு தரங்கட்டு கிடக்கிறது ஒன்று இதில் எதையாவது ஒன்றை நிறைவேற்றியிருக்கிறார்களா எட்டரை லட்சம் கோடியில் மிகச்சிறந்த போக்குவரத்து கட்டமைப்பு மிகச்சிறந்த பாதை பாதை பயணிக்க மக்களுக்கு பாதை சாலை போட்டு கொடுத்தோம் தூய குடிநீரை என் மக்களுக்கு இலவசமாக விநியோகிக்கிற திட்டத்தை கொண்டு வந்தோம் கல்வி கல்விக்கேற்ற வேலை என்ற நிலையை உருவாக்கினோம் வேலை இல்லை என்ற நிலையில் என் நாட்டு பிள்ளைகள் எவனும் இல்லை பாலு கலாத குழந்தை கல்விக்கு இயங்காத மாணவன் வேலை கலையாத இளைஞன் இதுதான் என் கனவு இந்தியா என்ற அடிமை இந்தியாவில் விடுதலைக்கு புரட்சி செய்த பகத்சிங் வைத்த முழக்கம் விடுதலை பெற்று எழுபத்தைந்து ஆண்டுகளை தாண்டியும் இன்னும் அந்த முழக்கத்திற்கான தேவை இருக்கிறது என்ன மாறுதலை கண்டது என் நாடு எதை தொட்டீர்கள் தரமான மருத்துவமா தரமான குடிநீரா நடக்க பாதையா எரிக்க தடையற்ற மின்சாரமா எதுவும் இல்லை இந்த மூன்றரை ஆண்டு ஆட்சிகள் எத்தனை மறு மின்கட்டணம் உயர்ந்திருக்கிறது சொத்து வரி மின்கட்டண உயர்வு எல்லாவற்றையும் ஈரோட்டிலே நெசவு எத்தனை நெசவு அலை மூறி கிடக்கிறது காரணம் என்ன நூல் விலை ஏற்றம் மின்கட்டண உயர்வு சொத்து வரி ஏற்றம் கதை முடிந்தது எட்டரை லட்சம் கோடியில் என்ன நிகழ்ந்திருக்கிறது ஐம்பது ஆயிரம் கோடி வட்டி மட்டும் கட்டுகிறார்களே ஒன்று சொல்ல சொல்லுங்கள் ஒவ்வொரு துறைக்கும் மின்துறையா ஒன்றரை லட்சம் கோடி கடன் போக்குவரத்தா எண்பத்தி ஆயிரம் கோடி கடன் எப்படி வந்தது எ வந்தது அப்ப இந்த நிதிகள் எல்லாம் எங்கே நிறைவேற்றிய நலத்திட்டம் ஒன்று அதான் இலவச பஸ் யாரு கேட்டது இந்த கூட்டத்தில் யாரு கேட்டது குடும்ப தலைவிக்கு ஆயிரம் எந்த தாய் கேட்டால் எந்த தாய் கேட்டால் எந்த தாய் புரட்சி பெண் திட்டம் யாரு புரட்சி பெண் யார் ரூபாய்க்கு கையேந்திர என் தங்கச்சி அல்ல புரட்சிப்பெண் தன் மானத்திற்கு இழுக்கு வந்த போது தன்னை பாலியல் சீண்டலுக்கு ஆட்படுத்திய ஒருவனை அவனை பற்றி புகார் அளித்தால் ஊடகம் பேசுவார்கள் இழிவு செய்வார்கள் நீதிமன்றத்தில் இருப்பார்கள் விசாரிப்பார்கள் தன்னை அசிங்கப்படுத்துவார்கள் தன் தன்மானத்திற்கு இழுக்கு வரும் என்று தெரிந்தும் அதைப் பற்றி கவலைப்படாமல் அண்ணா பல்கலைக்கழகத்திலே படித்த ஒரு தங்கை தங்கைந்து போய் காவல் நிலையத்தில் புகார் அளித்து என்னை ஒருவன் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கினான் துன்புறுத்தினான் என்று துணிந்து சொன்ன மகள் தான் இந்த நாட்டிலே உண்மையிலே புரட்சி பெண் ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்தி என் தங்கை நின்றாள் என்றால் நிற்கிறாள் என்றால் அவர் புரட்சி பெண் அல்ல வறட்சி பெண் இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் என் தாயை என் தங்கையை என் தம்பியை ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்த வைத்த நீ என்ன ஆட்சி இது மாதம் ஆயிரம் ரூபாய் என்றால் ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் முப்பது ரூபாய் கூட சம்பாதித்துக் கொள்ள முடியாத ஏழ்மை வறுமையில் என்னை பெற்று தாயை வைத்த இது ஒரு ஆட்சி இது ஒரு கொடுமை இந்த ஆயிரம் ரூபாய்க்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடியை நீங்கள் இழக்கிறீர்கள் அந்த பணத்தை எப்படி நீங்கள் எடுக்கிறீர்கள் எங்கிருந்து வருகிறது எங்கிருந்து வருகிறது யார் கேட்டது இலவச பஸ் பாஸ் பள்ளி கட்டணம் அஞ்சு லட்சம் கல்லூரி கட்டணம் பத்து லட்சம் கட்டி இடம் வாங்குகிறோம் பஸ் பாஸ் ஃப்ரீ நாங்க கேட்கறது அந்த கல்வியை தரமாக இலவசமாக கொடு பஸ்ஸுக்கு நாங்க காசு கொடுத்து போறோம் என்கிறோம் இவ்வளவுதான் இதுதான் மாறுதல் ஆண்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்துறீர்கள் நீங்கள் எழுதி வையுங்கள் என் உடன் பிறந்தார்களே என் பேரன்பு மிக்க பெற்றோர்களை எழுதி வையுங்கள் உங்கள் மகன் எனக்கு சொல்கிறேன் இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க வருகிற போது இதே திமுக குடும்ப தலைவிக்கு இரண்டாயிரம் ரூபாய் இரண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் தருகிறோம் என்று அறிவிக்கிறா இல்லையா என்பதை மட்டும் பாருங்கள் சொல்வார்கள் இவர்கள் ஆட்சி விட்டு கிளை இறங்குகளுக்குள் பத்து லட்சம் கோடியாக கடனாக்குவார்கள் இது ஒரு கடங்கார பையன் நாடு உங்க தலையில் ஒரு லட்சம் ரூபாய் தலையில் ஒரு லட்சம் ரூபாய் முக்கியாடி உட்காந்து ஒவ்வொருத்தரும் நீங்க ஒரு கடங்கார பையன் நான் ஒரு கடங்கார பையன் இதுல ஆட்சி சாதனை வேற என்ன சாதனை இருக்குது என்ன சாதனை சார் சொல்லும் போது யார் அந்த சார் நமக்கு வந்துருது என்ன நியாயம் பெண்ணிய உரிமை பெண்களுக்கான பாதுகாப்பை பத்தி வெக்கம் இல்லாம பேசுது இந்த நாடு பெண்ணிய உரிமை பேசுது அறிவார்ந்த மக்களே கற்றறிந்த சான்றோர்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க தேர்வுக்கு இரண்டு படிப்பகம் நூலகம் படிப்பகம் இருக்க வேண்டிய இடங்களில் எல்லாம் தெருவுக்கு இரண்டு குடிப்பங்களை திறந்து விட்டு அரசே சாராயத்தை ஆளை வச்சு காட்சி விட்டு சட்டம் ஒழுங்கு பாருங்க பெண்களுக்கான பாதுகாப்பு பெண்ணிய உரிமை நல்லா கவனிச்சுக்கணும் ஒன்னொன்னே மனித வள மேம்பாடு இளைஞர் நலன் விளையாட்டு துறை சுகாதார நூறு குற்றங்கள் நிகழ்ந்தால் தொண்ணூத்தி அஞ்சு பேர் நிறைந்த போதையில் தான் அது நிகழ்த்துகிறார் அப்ப இந்த குற்றத்தை செய்ய தூண்டியவர் யார் சாராய வியாபாரி சாராயத்தை வித்த சாராய வியாபாரி சாராய வியாபாரி யாரு முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதை விட கொடுமை தொலைக்காட்சி திருப்புனா உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் தயவு செய்து போதைக்கு அடிமை ஆயிராதிய ஒரு தந்தையா ஒரு தகப்பனா கேட்கிறேன் தயவு செய்து போதைக்கு அடிமை இது அந்த பக்கம் ஏன் அந்த ராமநாதபுரம் சிவகங்கை திருநெல்வேலி நாகப்பட்டினம் இங்கெல்லாம் டாஸ்மார்க் வியாபாரம் குறைஞ்சிருக்கு கலெக்டர் மீட்டிங் இந்த கொடுமை இதெல்லாம் பெண்கள் பெண்களுக்கான உரிமை முன்னேற்றம் பாதுகாப்புல வருது பெண்ணிய உரிமையில வருது குடிக்க வச்சு மூணு நாலு லட்சம் பெண்களுடைய தாலி அறுக்கிறதெல்லாம் பெண்ணிய உரிமையில பெண்களுக்கான பாதுகாப்புல பெண்ணிய விடுதலையில வருது இதெல்லாம் வருது பெண்கள் நலன் பெண்கள் முன்னேற்றத்தில் வருது இதெல்லாம் வருது மனித மனித வள மேம்பாடு எப்படி வரும் எப்படி வரும் திருப்பூர் முதலாளி ஈரோடு முதலாளி டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க எல்லா முதலாளிகிட்ட ஏன் வட இந்தியனுக்கு வேலை கொடுக்கற எதுக்கு இந்த வட இந்திய ஒன்றரை கோடி பேர் வர்றேன் அவங்க ஒரே வார்த்தை உங்க ஆளு வேலைக்கு வர்றதில்ல ஏன் வர்றது இல்லை தினக்கூலி ஒரு நாளைக்கு ஐநூறு ஐநூறு கொடுத்துறோம் மூணு நாள் வேலைக்கு வர்றான் நாலு நாள் படுத்துறோம் இதுல இருக்க யதார்த்த குற்றச்சாட்டை நம்ம ஏற்கணும் அப்ப என்ன ஆயிருது வேலைக்கான தேவை அப்படி இருக்கு இவன் வெளியேறான் அவன் வந்து நிறைச்சான் அந்த கோடிட்ட இடத்தை அந்த தேவையை வட இந்திய நிரப்பிடுறான் எப்படி இருக்கு இப்போ அவன் தவிர்க்க முடியாத தேவை ஆயிடுறான் இன்னைக்கு கூலி இன்னும் ஆண்டுகளில் அவன் முதலாளி நாம் இந்த நிலத்தில் கூலி இப்படித்தான் இப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நிலத்தை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம் இதை கொஞ்சமாவது அறிவார்ந்த எனது சொந்தங்கள் இந்த மண்ணின் மக்கள் அறிவிற்சிறந்த சிறந்த எனது மக்கள் ஆழ்ந்து சிந்தித்து ஒரு முடிவெடுங்கள் ஈரோட்டு கிழக்கில் தமிழ்நாட்டிற்கான ஒரு விடியலை எழுதுங்கள் வரலாற்றை மாற்றி எழுதுங்கள் ஆளுகிற கட்சிதான் அதிகாரத்தில் இருக்கிற கட்சிதான் எப்போதும் இடைத்தேர்தல்களில் வெல்லும் அதை மாற்றி படைத்து ஈரோடு கிழக்கு சொல்லும் அதிகாரமற்ற எளிய விலைகளும் வெல்ல முடியும் என்பதை ஈரோடு கிழக்கு தேர்தல் வெற்றி சொல்லும் பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை மாற்றி மக்களுக்கு தூய உள்ளத்தோடு சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருக்கவனும் அரசியல் செய்ய முடியும் என்பதை ஈரோட்டு கிழக்கு தேர்தலின் வெற்றி சொல்லும் இன்னும் ஓராண்டு தானே இருக்கிறது இதில் வென்று போய் என்ன செய்வீர்கள் ஈரோட்டு கிழக்கில் எளிய பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள் உங்கள் மகள் சீதாலட்சுமி வெற்றி என்பது மிகப்பெரிய சரித்திர சாதனை தான் என் வந்தார்களே என் பெற்றோர்களே தமிழ்நாட்டு அரசியலையே புரட்டி போட்டுவிடும் எத்தனை நூறு கோடிகளை கொட்டினாலும் வெற்றியை மான தமிழ் மக்களிடத்திலே வாங்க முடியாது மக்களுக்கு சேவை செய்த நன்மதிப்பை பெற்றால்தான் வெல்ல முடியும் என்கிற நிலையை உங்களால் உருவாக்க முடியும் அறிவார்ந்த என் இன சொந்தங்கள் இந்த மண்ணின் மக்கள் உழைக்கும் மக்கள் உழைக்கும் உழவர்குடி மக்கள் மண்மானத்தோடும் தன்மானத்தோடும் வாழ்ந்து வருகிற என் மக்கள் மாற்றி எழுதுங்கள் தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றை மாற்றி எழுதுங்கள் எளிய பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு உங்களின் மதிப்புமிக்க வாழ்க்கை மைக்கு சின்னத்திலே செலுத்தி இந்த மண்ணின் மக்களினுடைய மானத்தை நிலைநாட்டுங்கள் என்னுடைய தங்கை சீதா லட்சுமி அவர்களுக்கு நீங்கள் ஒளிவாங்கி சின்னத்திலே மைக்கு சின்னத்திலே வாக்கை செலுத்தி உங்களுக்கான குரலாக உழைக்கு மக்கள் உங்கள் உரிமைக்கான குரலாக தமிழக சட்டமன்றத்திலே ஒலிக்கச் செய்யுங்கள் ஒளிவாங்கியில் ஒரு ஒரே ஒரு அழுத்து அழுத்தி உங்கள் குரலாக அதே ஒளி வாங்கியில் சட்டசபையிலே அவளை முழங்க செய்யுங்கள் ஒழிக்க செய்யுங்கள் மதிப்பு மிக்க வாக்கை உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு தந்து வலிமை மிக்க அரசியலாற்றலாக நீங்கள் மாற்றி நிறுத்துங்கள் இந்த மண்ணிலே பெரியவன் சின்னவன் இங்கே கிடையாது எது சரியானது தவறானது என்பதுதான் சரியானதை செய்யுங்கள் எளிதானதை செய்யாதீர்கள் சரியானதை நண்பு மக்களே பக்கத்தில் நிற்க வேண்டும் என்று விரும்பாதீர்கள் நிற்கிற பக்கத்தை ஜெயிக்க வேண்டும் என்று நினையுங்கள் திரும்ப திரும்ப உங்கள் பிள்ளைகள் உங்களை நம்பி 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 களத்தில் நிற்க நம்பி நிற்கிற மக்கள் எங்களை கைவிட மாட்டார்கள் நம்பி நின்ற பிள்ளைகளை கைவிட்டு நம்பிக்கை துரோகம் செய்துவிட மாட்டார்கள் என்று அசைக்க முடியாத உங்களுக்கு எங்களுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கை செலுத்தி மகத்தான வெற்றியை இந்த மண்ணில் இருந்து தொடங்குங்கள் புரட்சி எப்போதும் வெல்லும் நாளை உங்கள் பிள்ளைகளின் எங்களின் வெற்றி அதை சொல்லும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்